சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேதத்தை தியானிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 4வது வசனம். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. 6வது வசனம். அப்பொழுது ஸ்திரீயானவள், அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா, அந்த சர்ப்பமானது அவகிட்ட வந்து என்ன பேசும் அப்படின்னா, நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரா, இல்லை அதை தொடவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாருன்னு அவ ரிப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இல்லை, நீங்கள் சாப்பிட்டா தேவர்களை போல் மாறிடுவீங்க, உங்களுக்கு நன்மை தீமை என்னன்னு தெரிஞ்சிடும், உங்கள் கண்கள் திறக்கப்படும்னு அது சொல்லுது. அதுக்கப்புறம் சொல்லுது நீங்கள் சாகவே சாவதில்லைன்னு. உடனே ஏவாளுடைய கண்கள் எப்படி பார்க்குது அப்படின்னா, புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சம். அதாவது அவன் போடுகிற பொய்யின் விதை அது எப்படி உடனே விழுந்து முளைத்து கனிகளை கொடுக்குதுன்னு பாருங்க. அதாவது ஒருத்தர் சொல்கிற பொய்யை நம்புறது மட்டும் இல்லாமல் அந்த நம்பிக்கையை வளர விடுகிறது ஏவாள் இந்த இடத்துல செய்த மிகப்பெரிய தவறு. அவன் வந்து பொய் தான் சொன்னான். நம்மளுமே பாருங்களேன், ஒருத்தர் நம்ம குடும்பத்திற்குள்ள நீ சரியில்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கணவர் கோபத்தில் சொல்லிட்டு போயிட்டாருன்னு வைங்களேன், அந்த சரியில்லைங்கிறதுக்கு இதுக்கு முன்பாக நடந்த பல இன்சிடெண்ட்டு, கல்யாணம் ஆரம்பத்தில் பொண்ணு பார்க்கும்போது நடந்தது, அப்புறம் ஃபோன் பேசும்போது நடந்தது, அதுக்கப்புறம் குடும்பத்திற்குள்ளே நடந்ததுன்னு இந்த ஒரு வார்த்தையை குவாரிலேட் பண்ணி எல்லாவற்றையும் நினைத்து, ஓ இவ்வளவுத்துக்கும் இதெல்லாம் நினச்சி தான் அவர் சொல்லியிருப்பாரோ, இப்படியா இருக்குமோ அப்படின்ட்டு அந்த அந்த ஒரு வார்த்தையை வளர விட நம்மளால் முடியும், பெண்களாகிய நம்மளால் முடியும். இதில் வந்து நான் ரொம்ப எச்சரிக்கப்பட்டேன். இந்த காரியத்தை வந்து கர்த்தர் வந்து எனக்கு வந்து கற்றுக் கொடுக்கும்போது, அவன் ஒரு பொய்யை சொல்கிறான் அப்படிங்கும்போது அந்த பொய்யை நம்புறது ஃபஸ்ட்டு, அந்த நம்பிக்கையை வளர விடுது அதை விட மோசமானது. அந்த பொய்யை நம்பினதை விட மோசமானது அந்த நம்பிக்கையை வளர விடுகிறது. அப்போ அவன் போட்ட விதை நீ சாப்பிடுன்னு தான் மட்டும்தான் சொன்னான். ஆனால் இவளுக்குள்ள உருவானது எல்லாமே ஆதாம் ஏவாளுடைய கண்கள் வந்து தேவர்களைப் போல மாறுவோம் அப்படிங்கிற அந்த விஷனை பார்க்கல. இது எப்படியாவது சாப்பிட்றணும், இது எப்படியாவது அடைஞ்சிடணும், அப்பா எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்க்குறான். நம்ம பெண்களுக்குன்னு உள்ள தனித்துவமான என்னென்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இத்தனை வருஷத்தில் இந்த நாளில் இந்த டைமில் இது நடந்ததுன்னு முதற்கொண்டு நம்மளால் கரெக்டாக சொல்லி கவுண்ட்ரு கொடுத்து சண்டை போட முடியும் இல்லையா?
அப்போ ஒரு பெண்ணானவள் இருதயத்திலிருந்து சில காரியம் மறக்கப்படுகிறதே இல்லை, அந்த நினைவில் இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்வோம், நம்மளே அறியாமல் அந்த விதையை நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, இப்படி பிசாசானவன் நமக்கே தெரியாமல் நம்மளோடு உரையாடும் போது அதுக்கு நீர் ஊற்றி வளர வைத்து அதன் கனிகள் வரும்படியாக நம்ம வாழ்க்கையில் அந்த பொய்யின் விதைகள் வேர் ஊன்றப்பட்டுடும். அப்படி தான் இன்றைக்கி நிறைய பெண்கள் சம்பந்தமான நிறைய காரியங்கள் இன்றைக்கி வேரூன்றி நிற்கிறதுக்கு காரணம், எங்கேயோ யாரோ ஒவ்வொருத்தராக போட்ட விதைகள் வளர்ந்து வளர்ந்து அந்த கனிகளிலிருந்து கிடைத்த விதைகள் இன்னொரு சந்ததிக்கு அப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகி டிரான்ஸ்ஃபர் ஆகி, பொண்ணுனா இப்படி தான் இருக்கணும், பொண்ணுனா இப்படி தான் பார்க்கணும், பொண்ணுனா இத்தனை மணிக்கு வரணும், இப்படி நிறைய காரியங்களை கற்றுக் கொடுத்துட்டாங்க. அதில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. இப்போ இந்த குடும்பத்தில் அந்த பெண்ணு வந்து சாப்பிட்டுட்டு என்ன செய்கிறா, தன் கணவனுக்கும் கொடுக்குறா, அந்த கணவனும் அதை புசிக்கிறான். இப்போ ஒரு குடும்பத்தில் ஒரு மருமகளாக இருக்கிற ஒரு மகள் தன் கணவர்கிட்ட ஒருத்தரை பற்றி, அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரை பற்றி சொல்வதன் மூலமாக அந்த கணவருடைய கோபத்தையும் அந்த நபர் மேலே திருப்பலாம், அந்த கணவருடைய பிரியத்தையும் அந்த நபர் மேலே திருப்ப முடியும். ஒரு பெண்ணால் அது முடியும். அப்போ நம்ம இருதயத்தில் எப்படிப்பட்ட விதைகளை வைத்திருக்கிறோம்? நம்ம வந்து சொல்லுவாங்க, நீ வந்து கல்யாணம் பண்ண போகிற மகளை பார்த்தா சொல்லுவாங்க, ஏ ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, உன் மாமியார்கிட்ட அளவாக இருந்துக்கோ, நாத்தனார்கிட்ட இப்படி நடந்துக்கோ, உன் புருஷன்கிட்ட இப்படி இப்படி நடந்துக்கோ, அவரை வந்து உன் கைக்குள்ளே வச்சுக்கோ, இப்படின்னு ஆலோசனை கொடுக்குற சில உறவினர்களும் இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த விதை அந்த மகளுடைய இருதயத்தில் போய் விழுந்துட்டுன்னு வையேன், அந்த நாத்தனார் எவ்வளவு அன்பானவங்களாக நடந்தாலும் இவங்க கிட்ட இந்த அளவில் தான் இருக்கணும். மாமியார் எவ்வளவு அன்பான, அதாவது ஒரு நார்மலுக்கு மீறி அவங்க வந்து அந்த மருமகள்கிட்ட அன்பு காட்டுறதாக இருந்தாலும் இது ஏதோ உள்நோக்கத்தோடு அந்த மாமியார் நம்மளோட நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் அந்த தவறான விதையின் மூலமாக உருவாக்கப்பட்டதுனால அந்த மகள் தனக்குள்ளே இருக்கிற தான் இருக்கிற அந்த ஏதேன் தோட்டத்தை அவளே இடித்து போடுகிற ஒரு சூழ்நிலைக்கு அவளே கொண்டு வந்து விட்டுருவாள். அப்போ எந்த விதை நம்ம இருதயத்தில் விழுது, எந்த செய்தி நம்ம காதில் விழுதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், ஆண்கள் வந்து டக்குன்னு ஒரு காரியத்தை அவ்வளவு சீரியஸாக எடுத்து அதை வந்து மனசுக்குள்ளேயே வச்சு இப்படியே சிந்திக்க மாட்டாங்க. அவங்க வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்க அதன் காரியத்தில் நிறைய யோசிப்பாங்க. ஆனால் ஒரு பெண்ணானவ ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கை, ஒவ்வொருத்தருடைய பார்வை, செய்கை, வார்த்தை, இது எல்லாத்தையும் உன்னிப்பாக நோட் பண்ணுற ஒரு பர்சன். அப்போ அவங்க இருதயத்தில் எதை எதை விதைக்க விடணும், எதை விதைக்க கூடாதுங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணணும். அப்போ சர்ப்பமானது இப்படி ஒரு வார்த்தையை சொன்ன உடனே அதை நம்பி வளர விட்டாங்க பார்த்தீங்களா? அது அவங்கள மட்டும் இல்லை, அவங்களுடைய சந்ததி அந்த ஏதேன் தோட்டத்திற்குள்ளே வளரவே முடியாமல் போயிடுச்சு பாருங்க. அவங்க ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் மட்டும்தான் ஏதேன் தோட்டம் எப்படி இருக்கும், ஏதேன் தோட்டத்துக்குள்ள கர்த்தர் வந்து போகும்போது அந்த பிரசன்னம் எவ்வளவு அருமையாக இருக்கும், எவ்வளவு ஒரு நல்ல வாழ்க்கை நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோங்கிறது ஆதாம் ஏவாளுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க அடுத்து பிறந்த காயின் ஆபேலுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா ஏவாள் மனசுல விழுந்த தேவையில்லாத அந்த பொய்யின் விதையை வளர விட்டு அதை நடைமுறைப்படுத்தினதுனால அவங்க குடும்பமே அந்த தோட்டத்தை விட்டு வெளியே போக வேண்டியதாக ஆயிடுச்சு. ஏற்கனவே எப்படி எலும்பிலிருந்து மனுஷியை உருவாக்கும் போது நம்ம பார்த்தோமோ, ஒரு பெண்ணால ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும். கர்த்தர் சொன்னார், அதனால தான் சொல்றாரு, நீ வந்து உன் புருஷன் வீட்டை, அதாவது உன் தாய் தகப்பனை விட்டுட்டு உன் புருஷன் வீட்டை சார்ந்துரு. ஏன்னா நம்ம தாய் தகப்பன்மார்கள் நமக்கு நன்மையா இருக்கணும்னு தான் நம்மகிட்ட பேசுவாங்க. பொதுவாகவே எல்லாரும் அப்படிதான். அந்த நன்மையை நம்ம தவறான முறையில் எடுத்துட்டு போயிடக்கூடாது. நான் என் கணவர் என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் மாமியாரோ என் குடும்பத்தில் என் கணவர் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையோ விட நான் என் கணவரோட நல்லா இருக்கணுங்கிற நினப்பு ஒரு பெண்ணுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்கள அந்த கணவர் குடும்பத்தார் எல்லாரையும் வெறுக்க ஆரம்பிப்பா. அவங்களுடைய எல்லா நன்மைகளையும் பார்க்க முடியாதபடி அவள் கண்கள் அடைக்கப்பட்டு போகும். அதனால தான் தேவன் ஆதாமுக்கு கொடுத்த எவ்வளவோ ஒர்க் இருந்துச்சு. தேவன் ஆதாமுக்கு நியமித்த காரியங்கள், அதாவது அவ்வளோ பெரிய, அதாவது அந்த ஃபுல் கம்பெனியோட CEO சொல்லுவாங்க இல்லையா, அந்த தோட்டத்தோடைய மேனேஜரா சிஇஓவா அவர் தான் எல்லாவற்றையும் நிர்வகிக்கிற ஒரு பெரிய பொறுப்பு. அவ்வளோ பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் ஆதாம் இருக்கிறாரு. அந்த ஆதாமை மண்வெட்டி வச்சு மண்ணை தோண்டி, அதாவது முள்ளும் கல்லும் முளைப்பித்து வேர்வை சிந்துகிற ஒரு நிலைமைக்கு ஏவாள் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க அறியாமல் அவங்க பண்ணிட்டாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஆதாமும் ஏவாளும் அன்எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், அவங்க ரொம்ப ஃப்ரெஷர். அவங்கள ஐயோ ஏவாள் அப்படி பண்ணிட்டாங்க, பரலோகத்துக்கு போனால் ஏவாள்கிட்ட கேட்கணும் அப்படிலாம் நம்ம நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கோம். அது இருக்கட்டும், ஏவாள் தெரியாமல் பண்ணிட்டாங்க. ஆனால் ஏவாள் பதிலுக்கு நம்மக்கிட்ட என்ன கேட்பாங்க, எனக்காவது தெரியலை, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுமே நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்கன்னு தானே அவங்க நம்மகிட்ட கேட்பாங்க. அப்போ நமக்கு இந்த வேத புத்தகம் இது வந்து ஒரு வழிகாட்டி. நான் எப்படி நடந்துக்கணும், ஒரு பெண் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறத இந்த வேதம் கற்றுக் கொடுக்குது. ஏன் பெண்ணை வந்து சாந்தமாக அமைதியாக போக சொல்கிறாங்கன்னா, நம்ம எலும்பிலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள். அந்த எலும்பு வணையுது அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் அந்த குடும்பத்திற்கு. மண்ணு வணையிறது ஈஸியான ஒரு காரியம், எலும்பு வணையிறதுங்கிறது ஈஸியான காரியம் இல்லை. அப்படி தேவன் நம்மளை வணைந்திருக்கிறார். அப்போ அந்த வணைதலுக்கு ஏற்று நம்ம என்ன செய்யணும்? எனக்கு தேவன் கொடுத்த இந்த உயர்ந்த ஸ்தானம், இந்த குடும்பம், இதெல்லாம் நான் தான் காப்பாற்றணும். நான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறேன், நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறேன், நான் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு நடந்துக்கிறேன், நான் கொஞ்சம் அன்பாக நடந்துக்கிறேன்னு ஒரு பெண் நடக்கும்போது தான் அந்த தோட்டம் அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த தன்னுடைய கணவரை வேர்வை சிந்தும்படியாக ஏவாளால் மாற்ற முடிந்தது. நம்ம ஒவ்வொருவராலையும் அப்படி உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறவரை கீழே கொண்டு வர முடியும். கீழே இருக்கிற ஒருவரை அன்பான வார்த்தைகள் பேசி ஊக்கப்படுத்தி பலப்படுத்தி கொண்டு வரவும் முடியும். எல்லா கணவரும் அப்படி இல்லையே, சிலர் ஞானம் இல்லாமல் இருக்கிறாங்களே, சிலர் உணர்வு இல்லாமல் இருக்கிறாங்கன்னா நாம தான் என்ன செய்யணும்? எப்படி வந்து குடும்பத்தை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுகிற கிருபையை தெய்வம் நமக்கு கொடுத்துருக்கிறாரோ, நம்ம குடும்பம் கீழ்ப்படியலை, நம்ம குடும்பம் சரியில்லை அப்படின்னா நாம தான் முழங்கால முடக்கணும். முடக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார்? முதல்ல நம்ம முடக்கின உடனே அவரை மாற்ற மாட்டார். முடக்கணுன்னு முதல்ல நீ மாறுமா, உன் பேச்சை மாற்றுமா, உன் செய்கையை மாற்றுமா, உன்னுடைய செய்கை பேச்சின் மூலமாக உன் கணவர் மாறுவதை நீ பார்ப்ப. நாம் என்ன செய்வோம்? நான் ஜெபிச்சுட்டு அவங்க மாறணும்னு நினைப்போம். கர்த்தர் நீ ஜெபி, நீ மாறு அப்படின்னு தான் தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்குறார். அப்போ ஏவாள் செய்த ஒரு தவறை நாம் செய்யக்கூடாது. நம்ம இருதயத்தில் நம்ம பெற்றோராக இருக்கலாம், நம்ம வளர்ந்த இடமா இருக்கலாம், நம்ம பார்த்த எத்தனையோ பேருடைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம், நம்ம கேள்விப்படுகிற செய்தியாக இருக்கலாம், நியூஸ் பேப்பர் மூலமாக ஓ கணவர் இப்படிலாம் நடந்துப்பாங்களா, நம்ம இப்படிலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற ஏதோ ஒரு செய்தியாக கூட இருக்கலாம். எது சரி, எதை நம்ம இருதயத்தில் வளர விடணும், எதை நம்ம செயல்படுத்தணும், எதன் மூலமாக நம்ம வீட்டை கட்டணுங்கிற ஞானத்தை தேவன்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஏவாளை போல உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற ஒருவரை வேர்வை சிந்தி உழைக்கும் ஒரு ஸ்தானத்திற்கு நாம் கொண்டு வர வேண்டாம். God bless you.